அமீரகத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு தாய் மற்றும் இரண்டு வயது மகள் அடுக்குமாடி குடியிருப்பு கட்டிடத்திலிருந்து விழுந்து உயிரிழந்த நிலையில் தற்போது இதுபோன்று மற்றொரு சம்பவம் ஒன்று நிகழ்ந்துள்ளது. கடந்த வியாழக்கிழமை மதியம் அபுதாபியின் டூரிஸ்ட் கிளப் ஏரியாவில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பின் ஜன்னலில் இருந்து விழுந்த பதினேழு வயது இந்திய மாணவர் உயிரிழந்துள்ளார். அபுதாபி இந்தியன் பள்ளியில் பனிரெண்டாவது வகுப்பு படித்து வரும் அலெக்ஸ் பினாய் தனது சிபிஎஸ்இ வாரிய தேர்வு முடிவுக்காக காத்திருந்ததாகவும் ஏற்கனவே இந்தியாவில் உள்ள ஒரு கல்லூரியில் தற்காலிக சேர்க்கை பெற்றிருந்ததாகவும் கூறப்படுகிறது. கேரளா மாநிலத்தை சேர்ந்த பினாய் தாமஸ் மற்றும் எல்சி பினாய் ஆகியோரின் மூன்று மகன்களில் அலெக்ஸ் மூன்றாவது மகன் ஆவார். தங்கள் மூன்றாவது மாடி குடியிருப்பில் தனது படுக்கையறையின் ஜன்னலில் இருந்து எப்படி விழுந்தார் என்பது தெளிவாக தெரியவில்லை என்று குடும்பத்தினார் தரப்பில் கூறப்படுகிறது. இந்த துயர சம்பவமானது பிற்பகல் மூன்று முப்பது மணியளவில் நிகழ்ந்ததாகவும் மேலும் கட்டிடத்தின் வாட்ச்மேன் தகவல் தெரிவித்த பின்னரே குடும்பத்தினாருக்கு தெரிய வந்ததாக உறவினர்கள் கூறியுள்ளார்கள். தனது படுக்கையறையின் மூன்றாவது மாடி ஜன்னலில் இருந்து விழுந்ததில் பலத்த காயமடைந்த மாணவர் அருகில் உள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் ஆனால் படுகாயமடைந்த அவர் சில மணி நேர சிகிச்சைக்கு பிறகு உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து அவரது உடலை சனிக்கிழமையான இன்று இந்தியாவுக்கு கொண்டு வர ஏற்பாடுகள் செய்யப்பட்டதாகவும் ஞாயிற்றுக்கிழமை கேரளாவில் உள்ள அவரது சொந்த ஊரில் ஒரு தேவாலயத்தில் வைத்து இறுதிச் சடங்குகள் நடைபெறும் என அலெக்ஸின் குடும்பத்தினார் தெரிவித்துள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.